கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. புனித ஆக்னேஸ்னுடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். கிபி 291 பிறந்த ஆக்னஸ் கடவுளுடைய தூய குழந்தையாய், தூய செம்மறியாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து டயக்ளீஷன் மன்னனுடைய கொடுமையான ஆட்சியில் அரசன் அவரை, படைத்தளபதி அவரை திருமணம் செய்ய தயாராகின்ற போது தன்னுடைய வாழ்வு கடவுளுக்கு உகந்தது என்று மறைசாட்சியம் தழுவி இறந்து போன கன்னி இந்த புனித ஆக்னஸ். தூய்மையாய் வாழ்பவர்களுக்கும் கற்புடையவர்களுக்கும் இளம் கன்னிக்கும் இந்த புனிதை பாதுகாவலராய் திகழ்கிறார். குறிப்பாக கொடுமையான நிலையில் கற்பை இழந்த குடும்ப வன்முறையில் கற்பை இழந்த மாணவிகளுக்கு பாதுகாவலராய் இந்த புனிதை திகழ்கிறார். இந்த புனிதையினுடைய திருவிழாவிலே இரண்டு செம்மறிகளை திருத்தந்தையிடம் கொண்டு வந்து கொடுப்பதும், அந்த செம்மறியிலிருந்து எடுக்கப்படுகின்ற மயிராடையை பேராயர்கள் தங்களுடைய பாலியம் என்ற கழுத்துப்பட்டையில் அணிந்து கொண்டு புனிதமும் மறைசாட்சியமும் இருக்க வேண்டும் என்பதை திருச்சபை ஒவ்வொரு விழா அன்றும் ஞாபகப்படுத்துகிறது. இன்றைய இறைவாக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபக்கூடத்திற்கு செல்கிறார். அங்கே சூம்பிய கையன் ஒருவன் இருக்கிறான். அது ஓய்வு நாள். அந்த மனிதன் வந்ததும் அவனை குணமாக்க ஆண்டவர் ஆசைப்படுகிறார். ஆனால் அங்கே இருந்த பரிசேயர்களும் சட்ட வல்லுநர்களும் இது ஓய்வு நாள், இதை மீறுவது தவறு என்று மனதில் நினைத்துக் கொள்கிறார்கள். ஆண்டவர் அவர்களிடம் கேட்கிறார், ஓய்வு நாளில் நல்லது செய்வதா கெட்டது செய்வதா, உயிரை காப்பதா அழிப்பதா என்று கேட்கிறார். அப்போது அவர்கள் பேசாதிருக்கிறார்கள். அவர்களுடைய கடின உள்ளத்தைக் கண்டு கையை நீட்டு என்றதும் அவன் நீட்டுகிறான்.
ஆண்டவருடைய வாழ்வு, செயல் எல்லாமே நல்லவைகளை செய்து கொண்டே செல்ல வேண்டும். வாழ்க்கை முழுவதும் நல்லவைகளை செய்து கொண்டே செல்ல வேண்டும். பல நேரங்களில் இதயம் உள்பக்கமாக பூட்டியிருக்கின்ற போது ஆண்டவர் வெளிப்பக்கமாக நின்று கதவை தட்டி கொண்டே இருக்கிறார். நாம் விருப்பப்பட்டால் கதவை திறக்கலாம், நாம் விருப்பப்படவில்லை என்றால் கதவு திறக்கப்படுவதில்லை. இந்த கடின உள்ளம் மனிதர்களுக்கு இருக்கின்ற போது அடுத்தவர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள் என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆண்டவர் இயேசு நல்லது செய்து முடித்த பிறகு வெறுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த இடம். நல்லது செய்து முடித்த பிறகு அந்த நல்லதை பார்த்து சந்தோஷமடையாமல் எப்படி இவரை ஒழிக்கலாம் என்று தங்களுடைய உண்மையான எதிரிகளோடு சமரசம் செய்து கொண்டு ஏரோதியரோடு சென்று இவர்கள் திட்டம் திட்டுவதுதான் வித்தியாசத்திலும் வித்தியாசம். இதுதான் பல மனிதர்களின் உண்மை நிலை, அவர்களுடைய எண்ணம். அடுத்தவன் நன்றாக இருக்கக்கூடாது, தன் சகோதரன் நன்றாக இருக்கக்கூடாது, தன் சகோதரன் அழிந்துவிட வேண்டும், அவன் வாழ்க்கையில் நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைக்கின்ற மனோபாவம். ஆண்டவர் பிள்ளைகளாகிய நாம் நல்லது செய்து கொண்டே செல்வோம், நல்லதை நினைத்து கொண்டே செல்வோம், நல்லதை வாழ்க்கை முழுவதும் செய்வோம். அப்போது அது இந்த நாள் அந்த நாள் என்றல்ல, வாழ்க்கை முழுவதும் செய்கின்ற போது புனித ஆக்னேஸைப் போல வெண்ணிற மறைசாட்சியம் நாமும் பெற்றுக்கொள்வோம். புனிதத்தை, உடல் புனிதம், உள்ளம் புனிதம் நம்மிடம் இருக்கும். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் கொடுத்த வல்லமைகளுக்கு நன்றி, ஆசீர்வாதங்களுக்கு நன்றி, கொடைகளுக்கு நன்றி ஆண்டவரே. உமது அருளால் ஆசிரால் எங்களை காக்கிறீர், வழிநடத்துகிறீர். உமது கோலும் நெடுங்கிழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. புனித ஆக்னஸைப் போல கொள்கைக்காகவும் உண்மைக்காகவும் வாழவும், உலகத்தினுடைய போக்கில் நாங்கள் வாழ்ந்து விடாமல் உம்முடைய விருப்பப்படி இந்த உலகத்தில் நாங்கள் வாழ எங்கள் உடலையும் உள்ளத்தையும் உறுதிப்படுத்தும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.